மஹிந்த ராஜபக்சவோடு ஊழல் செய்தவர்கள், மஹிந்த ராஜபக்சவின் காலை நக்கி பிழைத்தவர்கள், ஊழல்வாதிகள், இவர்களோடு இன்று இவர்கள் கூட்டிணைந்துள்ளார்கள் என்று சந்திரசேகரன் தொடர்ச்சியா தமிழரசு கட்சியை விமர்சிக்கிறார். சரி, அந்த விமர்சனத்துல பிரச்சனை இல்லைன்னு வைப்போமே. ஆனால் ஏனைய இடங்கள்ல மஹிந்த ராஜபக்சண்ட கால நக்கினவங்கள்ல இருந்து மிகப்பெரிய ஊழல்வாதிகளோட எல்லாம் எந்த சிக்கலுமே இல்லாம NPP ஒரு கூட்டணியை அமைக்குது அல்லது இணைந்து ஆட்சி அமைக்குது. இதற்கு முன்னர் எங்களுடைய கொள்கைகளுக்கு முரணாக இருக்கின்ற யாரோடும் ஊழல்வாதிகளோடும் எக்காரணம் கொண்டும் சேர மாட்டோம் என்று சொன்னவர்கள் இன்று இப்படி செய்கிறார்கள். மறுமுனையில தென்னிலங்கையில என்ன நடக்குது என்று தெரியாம வடக்குல இருக்க அரசியலை இப்படி சம்பந்தமே இல்லாம விமர்சிச்சுட்டு இருக்கிற சந்திரசேகர் அவர்களே, முதல்ல உங்களோட கட்சி ஆக்கள்கிட்ட சொல்லுங்க. It's very important.